ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.
இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வின் பண்ணி பெருமை சேர்க்கணும்னு நினச்சேன் கேரமில்.
அது மிகப்பெரிய விஷயம்தான் சார். நான் நினச்சி பார்க்க முடியாத ஒன்று இது.
மெயினாக வந்து இது காரணம் எங்கள் அப்பான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்டார்டிங் வந்து நான் எந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் இல்லை, நான் சும்மா நார்மலாக தான் இருந்தேன். எங்கள் அப்பா தான் வந்து பொண்ணு சாதிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சேன். எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த ஊக்கம் தான் வந்து என்னை வின் பண்ணி சாதிக்கணும்னு நினச்சேன்.
இந்த கேரம்னா ரொம்ப ஆசை சார், ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றணும், அவங்க அப்பாவுக்கு world champion ஆக்கணும், நேஷ்னல் பிளேயர் ஆக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அதே மாதிரி வேர்ல்டு பிளேயர் ஆகும்போது அவர் இல்லை. ஏர்போர்ட்லேயே அழுதா, எங்கள் அப்பா இல்லையே, நான் வின் பண்ணி சந்தோஷப்படுறதுக்கு எங்கள் அப்பா இல்லையே சொல்லி அழுதாங்க சார். என் பசங்க எல்லாருமே அழுதாங்க அங்கே. இவ சொல்லும்போது கஷ்டமாக தான் சார். அப்பா தவறிட்ட உடனே 3 பேரையுமே அனுப்ப எனக்கு வசதி இல்லை சார். சின்ன வயசுலயே அவ வேலைக்கு போக ஆரம்பிச்சா. வீட்டு வேலைக்கு போனால் என்ன சார் வருமானம் கிடைக்கும்? மாதம் ஒரு 3000மோ 2000மோ அது மாதிரி 2-3 வீட்டில் வேலை செய்வேன் சார். நான் இவ்வளோ பெரிய பிளேயர் வேலைக்கு அனுப்புறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெருவில் இருக்கவங்க எல்லாருமே கேட்டாங்க.
எனக்கு வந்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்கும். எங்கள் அம்மாவை பார்த்துட்டு நான் அப்போ வேலைக்கு கரெக்டாக கிளம்பும் போது அவங்க எதிர்க்க எல்லாரும் வருவாங்க. எங்கள் அம்மாகிட்ட சொல்லுவேன், நானும் இது மாதிரி தானம்மா கேரமில் விளையாடிட்டு இருந்தேன், எனக்கு கேரம்னாலே ரொம்ப பிடிக்கும், என்னை போய் வேலைக்கு அனுப்பிச்சிட்டியம்மா அப்படின்னு சொல்லும் போது,
எங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லைம்மா, என்ன பண்ணுறது?
நான் வின் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, வின் பண்ணி இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும். மெயினாக வந்து எங்கள் வீட்டு குடும்ப சூழ்நிலை சரியில்லை.
ம்.
அதே மாதிரி நான் வச்சிருக்கிற கப்புலாம் வந்து சின்ன சின்ன கப்பு வந்து எங்கள் அம்மா அந்த அண்டா அது உள்ளே போட்டு வச்சுருக்காங்க.
அண்டால தான் வச்சிருக்கீங்க.
அண்டால தான் சின்ன கப்புலாம் போட்டு வச்சுருக்காங்க. பெரிய பெரிய கப்புலாம் வந்து எங்கள் சிசிஏ அகாடமியில் வச்சுருக்கேன். அந்த கப்புலாம் ஒரு ஒரு வீட்டிலலாம் போனால் சோஃபா அந்த ஸ்லாப்பில் அடுக்கி வச்சு எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, அது அழகாக இருக்கும். எங்களுக்கும் வந்து அது மாதிரி வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எங்கள் குடும்ப சூழ்நிலை சரியில்லை. படுக்கும் போது தூங்கவும் இடம் இருக்காது. எங்கள் அம்மா வந்து சமையல் கட்டில் படுப்பாங்க. மழை வந்துச்சுன்னா வீடு ஃபுல்லாக ஒழுவும், காவா தண்ணிலாம் உள்ளே வந்துடும்.
நாங்கள் படுக்க இடம் இருக்காது, நைட்டெல்லாம் உட்காந்துன்னு தான் இருப்போம். வந்துட்டா நைட்டெல்லாம் என் பிள்ளைங்கள தண்ணி, என் பொண்ணு கூட தண்ணி மாதிரி ஊற்றும். அந்த வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துட்டா அதுக்கப்புறம் நாங்கள் அது உள்ளே கூட நாங்கள் உட்கார கூட முடியாது இல்லை சார்.
அந்த வீட்ல 2 பேர் கூட இருக்க முடியாதுங்க. எப்படி 4 பேர்?
அப்படிதான் சார் வாழ்கிறோம். என்ன சார் பண்ணுறது? எனக்கு 50 வயசு ஆயிடுச்சு சார். நானும் 50 வயசு வருஷ காலமாக நானும் இதுலேயே வாழ்ந்துட்டேன். இவ்வளோ கஷ்டத்தானே. எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்க நான் நல்லா இருக்கணும்.
இப்போ மேட்சுக்கெல்லாம் போகும்போது அம்மா கிட்ட காசு கேட்கும் போது எப்படி இருக்கும் உங்ககிட்ட?
காசு கேட்கும் போது கஷ்டமாக தான் இருக்கும். அந்த டைமில் வந்து அவங்க அதுவும் வந்து போட்டுனுக்கிற நகை எதனா இந்த ஒரு கழட்டி கொடுத்துருவாங்க. ஏன்னா நான் வின் பண்ணுவேன்னு அவங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு.
ஆ. நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களா, நம்ம பொண்ணு தான் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், எதுக்கு விளையாடலாம் அனுப்புறீங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்களா?
சொல்லியிருப்பாங்க சார். என் பொண்ணு எவ்வளோ தூரம் போகிறாலோ போகட்டும், கல்யாணம் பண்ணவங்களாம் என்ன வாரிக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது. சாதிக்கட்டும், இந்தியாவுக்காக சாதிக்கட்டும், நம்ம சென்னைக்காக பேரும் புகழ் வாங்கி தரட்டும். இன்னைக்கு பேசுனவங்கெல்லாம் எல்லாரும் வந்து வாழ்த்துறாங்க, கை கொடுக்குறாங்க. கீர்த்தனா யார் யாரை தேடி போனாலும் அவங்கெல்லாம் இப்போ அவளை தேடி வராங்க. இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சுட்டா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்குமா இந்த ஃபீல்? நம்ம இந்தியாக்காக 3 கோல்டு வின் பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்கு இது உங்களுக்கு?
எனக்கு வந்து இந்தியாவுக்காக வின் பண்ணி இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வின் பண்ணி பெருமை சேர்க்கணும்னு நினச்சேன் கேரமில் வின் பண்ணி.
ம்.
அதேமாரி எங்கள் வீட்டு கஷ்டம்லாம் வந்து அது வந்து எனக்கு நிறையவே தெரியும். அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருந்தேன், அதெல்லாம் வெளிப்படையாக சொல்லலை.
ம்.
வின் பண்ணால் தான் நம்ம வீட்டு நிலைமையும் மாறும். அதேமாரி நம்ம இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும் மெயினாக நினச்சேன்.
ம். உங்க பொண்ணு இவ்வளோ தூரம் போயிருக்காங்க இல்லையாம்மா, இது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
எனக்கு இந்த பொண்ணு மாலத்தீவு போய் 3 தங்க கோப்பை வென்றது மிகப்பெரிய சந்தோஷம் சார். எனக்கு அவள் வின் பண்ணிடுவான்னு எனக்கு தெரியும், நம்பிக்கை இருந்தது.
ம். நம்பிக்கை இருந்தது உங்களுக்கு?
எல்லாம் போகிற மேட்ச் எல்லாம் வின் பண்ணிட்டு வருவாள், அதனால இவ வின் பண்ணுவான்னு நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருந்தது சார்.
ம். உலக கோப்பைக்கு போயிட்டு 3 தங்கம் வெல்றதுலாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது இல்லம்மா. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க உங்க பொண்ணு, எவ்வளோ நாள் தூங்காம சாப்பிடாம இருந்திருப்பாங்க.
தூங்காமல் சாப்பிடாம நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணாங்க சார்.
ம்.
ரொம்ப கடுமையாக உழைச்சாங்க.
ம்.
அதனால தான் எனக்கு நம்பிக்கை அவங்க வின் பண்ணிடுவாங்க. வெடிகாத்தால 4 மணிக்கு எழுந்து போவாங்க, மறுபடியும் ஒரு 9 மணிக்கு வருவாங்க.
ம்.
9 மணிக்கு வந்து டிஃபன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் 10 மணிக்கு போவாங்க. அதோட 3 மணிக்கு வருவாங்க சாப்பிட்றதுக்கு.
ஆ.
3 மணிக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சார் ஒரு 5 மணிக்கு போவாங்க. நைட்டு 8, 8:30 அந்த மாதிரி வருவாங்க.
ம்.
அப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதை பார்த்து எனக்கு நம்பிக்கை சார், என் பொண்ணு வின் பண்ணிடுவா, ஏன்னா இவ்வளோ கடுமையாக உழைக்கிறா, அதனால் வின் பண்ணிடுவான்னு நம்பிக்கை.
ம். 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 எந்த வயசுல ஸ்டார்ட் பண்ணீங்கம்மா? எப்படி உங்களுக்கு இந்த carrom மேல ஒரு ஆர்வம் வந்தது?
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு carrom சொல்லி கொடுத்தது எங்கள் அப்பா. சின்னதில் 3வது படிக்கும் போதுலேருந்து அந்த அவரும் ஒரு எங்கள் அப்பாவும் carrom பிளேயர் தான்.
ம்.
அவரால் சாதிக்க முடியல, சரி நம்ம பொண்ணுன்னா சாதிக்கணும் அப்படின்னு நினச்சாரு.
ம்.
அவரோட கேரமை வந்து எனக்கு சொல்லி கொடுத்து நான் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும்னு நினச்சாரு.
ம்.
மெயினாக வந்து இது காரணம் எங்கள் அப்பான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்டார்டிங் வந்து நான் எந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் இல்லை, நான் சும்மா நார்மலாக தான் இருந்தேன்.
ம்.
எங்கள் அப்பா தான் வந்து நீ carrom விளாடு அப்படி. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து விளாட தேவையில்ல, அப்படி பண்ண தேவையில்ல, நீங்கள் வீட்டில் அவள் வீட்டில் இருக்கட்டும், கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
எங்கள் வீட்டில் ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவள் விளாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்லேயே வந்து எல்லாரும் வந்து பொண்ணு சாதிக்கட்டும் அப்படின்னு நினச்சேன். வீட்டில் இருக்கிற சப்போர்ட்டும் அதேமாதிரி எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த ஊக்கம் தான் வந்து என்னை வின் பண்ணி சாதிக்கணும்னு நினச்சேன்.
நீங்க நினைச்சு பார்த்தீங்களாம்மா, 6 வயசுல பொண்ணு சும்மா விளையாடுறாங்க, carrom விளையாடுறாங்கன்னு நினைச்சிருப்பீங்க. இன்னைக்கு வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் நினைச்சு பார்த்தீங்களா நீ?
அது மிகப்பெரிய விஷயந்தான் சார்.
ஆ.
நான் நினச்சி பார்க்க முடியாத ஒன்று இது.
ம்.
நான் சின்ன வயசில் போவா, நேஷ்னல் நிறைய அடிச்சுன்னு வந்திருக்கா.
ம்.
நான் ஸ்டேட்டு நேஷ்னல் எல்லாம் நிறைய சின்ன வயசுலேயே வின் பண்ணிட்டா. அவங்க அப்பா 2017 தவறிட்டார்.
ஓ.
அதுக்கு முன்னாடியே அவர் இருக்கும்போதே 3-4 நேஷ்னல் அடிச்சிருக்கா.
ம்.
அவரோட ஆசை என்னன்னா, 3 பிள்ளைங்களையுமே கேரமில் சேர்த்து விட்டு நம்ம படிப்பும் இருக்கணும், பிள்ளைங்களுக்கு விளையாட்டும் இருக்கணும் அப்படின்னு 3 பேருமே ரோட்டில் மிட்டாய் போர்டு போட்டு சொல்லி கொடுப்பாரு.
ம். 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 ஆ.
இப்படி போடணும் காயினும், அப்படி போடணும் காயின், இப்படி போடணும். 3 பேருமே போர்டு ரூம் போயிட்டு இருந்தாங்க அவர் இருக்கும்போது.
ம்.
சின்னதுல இவ 3வது படிக்கிறான்னா அவங்க அண்ணன் ஒரு 5வது படிப்பான்.
ம்.
இவ கூட பிறந்தவன் ட்வின்ஸு, அவனும் 3வது, இவளும் 3வது.
ம். ஓ.
3 பேருமே இப்போ carrom போர்டு ரூமுக்கு போவாங்க. போய் நின்று அப்பா தவறிட்ட உடனே 3 பேரையுமே அனுப்ப எனக்கு வசதி இல்லை சார்.
ம்.
நான் வீட்டு வேலை செய்வேன், குடும்பத்தை பார்த்துக்குவேன்.
ம்.
3 பேரும் எப்படி இப்போ கேரம்க்கு அனுப்புறது, படிக்க வைக்கிறதுன்றதால பையன் வந்து அப்போது +1 படிச்சுன்னு இருக்கான் பெரியவன். இப்போ அவனுக்கு 24 வயசு ஆகுது.
ம்.
அவன் என்ன சொன்னான், அம்மா நான் படிக்கவா வேலைக்கு போவா, நீ வீட்டு வேலைக்கு போயிட்டு வர்றது பத்தல, தம்பி தங்கச்சியை படிக்க வைக்கணும், தங்கச்சியை ஒரு நேஷ்னல் பிளேயர் ஆக்கணும், ஆள் ஆக்கணும், world champion ஆக்கணும்.
ம்.
அதனால இவன் காலேஜ் படிக்கட்டும், தம்பி தங்கச்சியை ஒரு ஆள் ஆக்குறேன், என் லைஃப் போனால் போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பையன் வேலையை விட்டு நான் வீட்டு வேலைக்கு போனால் என்ன சார் வருமானம் கிடைக்கும், மாதம் ஒரு 3000மோ 2000மோ அது மாதிரி 2-3 வீட்டில் வேலை செய்வேன் சார்.
ம். உங்க பெரிய பையன் சொன்னான். ம். ம். ம்.
அந்த வருமானம் பத்தலைன்னொன்னே நான் கஷ்டப்படுறதை பார்த்து அவன் என் படிப்பை விட்டுறேம்மா, நான் வேலைக்கு போகிறேன், தம்பி தங்கச்சி ஆளாக்குறேன், என் லைஃப் போனால் போட்டோம், என் தம்பி தங்கச்சி என்னை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டான்.
ம். ம். ம்.
சரிப்பா அப்படியே செய்ய அப்படின்னு அவன் படிப்பை விட்டுட்டு எம்சி ரோட்டில் துணி கடை வேலைக்கு போனான். ஃபஸ்ட்டு போகும்போது 150 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க 2017.
ம். ம்.
17 அப்பா தவிர்த்தார், 18லேருந்து போனான்.
ம்.
150 ரூபாய் வருமானம். அதில் தங்கச்சியை வந்து ஒரு வேர்ல்டு சாம்பியனாக ஆக்கணும், தம்பியை காலேஜ் படிக்க வைக்கணும்.
ம்.
தம்பியை காலேஜ் படிக்க வச்சுட்டான்.
ம்.
டிகிரி முடிச்சிட்டான் தம்பி. முடிச்சுட்டு இப்போ பார்ட் டைம் மாதிரி எம்சி ரோட்டில் துணி கடையில் வேலைக்கு போகிறான் தம்பி. இவளை ஒரு வேர்ல்டு பிளேயர் ஆக்கிட்டான். இப்போ பாப்பா 10th படிச்சிருக்கா.
பாப்பா என்ன படிச்சிருக்காங்க? 10த்தோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இதில் கவனம் வச்சதால சார் அதில் 3 சப்ஜெக்ட் போயிட்டா.
ம்.
அவங்க அப்பா இறந்த பிறகு சார் சின்ன வயசுலேயே அவள் வேலைக்கு போக ஆரம்பித்தா.
அதை சொல்லுங்க. ஆ.
ஒரு குக்கர் கம்பெனியில் ஒரு 6 மாதம் வேலை செஞ்சுருப்பா.
ஆ.
நான் இவ்வளோ பெரிய பிளேயரை வேலைக்கு அனுப்புகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெருவில் இருக்கவங்க எல்லாருமே கேட்டாங்க.
கேட்டாங்க உங்களை.
ஆ இந்த பொண்ணு கேரமில் பெரிய ஆளாச்சே, இந்த பொண்ணை போய் வேலைக்கு அனுப்புறீங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லைம்மா, என்ன பண்ணுறது, கொஞ்ச நாள் வேலைக்கு போட்டோம், போயிட்டு வந்தோம் சார்.
ம். ம்.
சும்மா இருக்க மாட்டா, மேட்சுக்கு போகலனா கூட போயிட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாள்.
ம். ம்.
காலையில் எழுந்துக்குவா, எழுந்து போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு 9 மணிக்கு வேலைக்கு போவாள். சாயங்காலம் ஈவினிங் 6:30 மணிக்கு வருவாள்.
ம்.
6:30 மணிக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு 7 மணிக்கு போர்ட்ரூம் போவாள்.
ம்.
போயிட்டு 9, 8:30, 9 அந்த மாதிரி வருவாள். அவளுக்கு ரொம்ப இந்த கேரம்னா ரொம்ப ஆசை சார், ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்க அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றணும், அவங்க அப்பாவுக்கு world champion ஆக்கணும், நேஷ்னல் பிளேயர் ஆக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அதே மாதிரி வேர்ல்டு பிளேயர் ஆகும்போது அவர் இல்லை, அவர் கனவு அவர் பார்க்கல, அவங்க பொண்ணு சாதிச்சதை அவர் பார்க்கல சார்.
ம். அது ஒரு கஷ்டமா இருக்கும்ல நமக்கு.
அது ரொம்ப கஷ்டமாக இருக்கு சார்.
ஆ.
அங்கேயே அழுதா, ஏர்போர்ட்லேயே அழுதா, எங்கள் அப்பா இல்லையே, நான் வின் பண்ணி சந்தோஷப்படுறதுக்கு எங்கள் அப்பா இல்லையே சொல்லி அழுதாங்க சார். என் பசங்க எல்லாருமே அழுதாங்க அங்கே. இப்போ சொல்லும்போது கஷ்டமாக தான் சார்.
ம்.
என்ன பண்ணுறது சார், விதி ஹார்ட் அட்டாக், திடீர் மாரடைப்பால் இறந்துட்டேன்.
ம்.
அப்புறம் தான் சார் அவங்க அண்ணன் அவன் படிப்பை விட்டுட்டு இவங்களை ஆளாக்கி இன்னைக்கு தம்பி தங்கச்சால அவன் சந்தோஷமா இருக்கான், தம்பியும் சந்தோஷப்படுறான், என் தங்கச்சி இந்த மாதிரி வின் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
ம். ம்.
எங்களுக்கு இந்தியாவுக்காக விளையாண்டது மிகப்பெரிய ஹாப்பி சார்.
ம்.
எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணது டெல்லியில் 3 ஜெயிச்சா சார். டெல்லியில் சிங்கிள்ஸு டபுள்ஸு குரூப்பு 3லேயும் வின் பண்ணா.
ம். ம்.
வின் பண்ணோடனே வேர்ல்டு கப்புக்கு சான்ஸ் கிடச்சிது சார். வேர்ல்டு கப்புக்கு சான்ஸ் கிடச்சோன்னே எங்கே போனோம், மாலத்தீவு போனோம். மாலத்தீவுக்கு போகிறதுக்கு அவ்வளோ பணம் இல்லையம்மா நம்மக்கிட்ட, நம்ம என்னம்மா பண்ணுறது, பார்த்துக்கலாமா, இன்னும் 3 மாதம் இருக்குது.
ம். ம்.
3 மாதத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க சார், இன்னும் 3 மாதம் இருக்குமா, பார்த்துக்கலாம், யாராவது பேர் வந்துடுச்சு, பணம் இல்லை, யாருன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க பார்த்துக்கலாமான்னு சொல்லி எனக்கு தைரியம் சொன்னாங்க.
ம். ம். நேம் லிஸ்ட்ல பேர் வந்துச்சு, ஆனா பணம் இல்ல. ம்.
அப்போது சிஎம் சார், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சாரும், அவர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவங்க கூப்பிட்டு என் பொண்ணுக்கு 1.5 லட்ச ரூபாய் செக்கு கொடுத்தாங்க.
உதயநிதி. ம்.
எல்லாமே வாங்குறதுக்கு உதவியாக இருந்தது சார். என் பொண்ணும் மாலத்தீவு போக உதவியாக இருந்தது. இவங்கெல்லாம் கொடுத்த ஊக்கம்தான் என் பொண்ணு இன்னைக்கு வின் பண்ணி இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து எல்லார் தலையும் நிமிர வச்சு சாதிச்சிருக்காங்க.
இப்போ அம்மா இவ்வளோ விஷயம் சொன்னாங்க இல்லையாம்மா, நம்ம இவ்வளோ பிடிச்ச ஒரு கேரமை வந்து அப்பா இறந்ததுக்கு அப்புறம் விட்டுட்டு நீங்க வேலைக்கு போனீங்க இல்லையா, அப்போ எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு வந்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்கும். எங்கள் அம்மாவை பார்த்துட்டு நான் அப்போ வேலைக்கு கரெக்டாக கிளம்பும் போது அவங்க எதிர்க்க எல்லாரும் வருவாங்க, கிளப்
ம்.
எல்லாரும் ரெடி ஆகி போவாங்க.
டிஷர்ட் போட்டுன்னு. பார்க்கும்போது கண்ணு கலங்கும். எங்கள் அம்மாகிட்ட சொல்லுவேன், நானும் இது மாதிரி தானேம்மா கேரமில் விளையாடிட்டு இருந்தேன், எனக்கு கேரம்னாலே ரொம்ப பிடிக்கும், என்னை போய் வேலைக்கு அனுப்பிச்சிட்டியேம்மா அப்படின்னு சொல்லும் போது, அம்மா குடும்ப சூழ்நிலை சரியில்லை, என்னம்மா பண்ணுறது, அதனால தான்மா அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல வந்து மறுபடியும் நான் carrom போகிறேன் போகிறேன்னு அவங்க கஷ்டம் வந்து எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
அவங்க கஷ்டத்தை வந்து நான் உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்தேன். வெளியே சொன்னால் அவங்க அழுவாங்க, அது அழுவாங்க.
அவங்களுக்கும் இன்னும் கஷ்டமா இருக்கு. ம்.
அதனால வந்து எல்லாத்தையும் நான் எனக்குள்ளேயே வச்சுக்கினேன். ஆனால் என்ன எங்கள் அம்மா என்ன நினைப்பாங்க, இவளுக்கு எதுவுமே தெரியாது, சின்ன பொண்ணு அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் அதெல்லாம் எனக்குள்ளே இருந்துச்சு. மறுபடியும் கேரமில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிட்டு நித்யராஜன் அவர் வந்து என்னை கூப்பிட்டு, இது மாதிரி உனக்கு இந்த மாதிரி ஸ்டேட் மேட்ச் இருக்குது, நீ விளாட்றியம்மா அப்படின்னு அவர் கேட்டார்.
ம்.
அந்த டைம் வந்து இல்லை இல்லை அங்கிள் எங்ககிட்ட காசு இல்லை, எங்கள் அம்மா கிட்ட என்னால் நான் போய் இப்படி போய் கேட்க முடியாது, இதுமாதிரி ஸ்டேட் மேட்ச் இருக்குது காசு கொடுமா, எப்போ கஷ்டம் தான் வேலைக்கு அனுப்பிச்சாங்க, அவங்கக்கிட்டே போய் காசு கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு, காசுலாம் பிரச்சனை இல்லைம்மா, நீ எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன், நீ வெறும் வின் பண்ணுமா அப்படின்னு சொன்னார்.
ம்.
அவங்க ஊக்கப்படுத்தினார் அவர். அவர் தான் வந்து நான் உடஞ்சி இருக்கிற டைமில் வந்து எனக்கு கை தூக்கி நிற்க வச்சிருக்காரு. அவர் வந்து ஹெல்ப் பண்ணதால் இப்போ நிறைய மேட்சஸ் 52 சீனியர் நேஷ்னல் நடந்துச்சு. அதில் வந்து டீமும் வின் பண்ணோம், இண்டிவிஜுவல் சிங்கிள்ஸில் வின் பண்ணோம். அது வின் பண்ணால் வேர்ல்டு கப் செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சோன்னா என்னோடய கோச் வந்து மரியா இருதயம் அவர் தான் வந்து எனக்கு வந்து இந்த வேர்ல்டு கப் போகிறதுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு எனக்கு சொல்லி கொடுத்து இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணுமா அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதே மாதிரி எங்கள் வீட்டு குடும்ப சூழ்நிலையெல்லாம் அந்த அங்கிள் கிட்ட நான் சொல்லும் போது, உனக்கு எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணுறேன், உங்கள் வீட்டு நிலமை மாறணும். மெயினாக வந்து எனக்கு நான் வின் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, வின் பண்ணி இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும். மெயினாக வந்து எங்கள் வீட்டு குடும்ப சூழ்நிலை சரியில்லை.
ம்.
அதே மாதிரி நான் வச்சிருக்கிற கப்புலாம் வந்து சின்ன சின்ன கப்பு வந்து எங்கள் அம்மா அந்த அண்டா அது உள்ளே போட்டு வச்சுருக்காங்க.
அண்டால தான் வச்சிருக்கீங்க.
அண்டால தான் சின்ன கப்புலாம் போட்டு வச்சுருக்காங்க. பெரிய பெரிய கப்புலாம் வந்து எங்கள் சிசிஏ அகாடமியில் வச்சுருக்கேன். அந்த கப்புலாம் ஒரு ஒரு வீட்டிலலாம் போனால் சோஃபா அந்த ஸ்லாப்பில் அடுக்கி வச்சு எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, அது அழகாக இருக்கும். எங்களுக்கும் வந்து அது மாதிரி வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எங்கள் குடும்ப சூழ்நிலை சரியில்லை. அதே மாதிரி படுக்கும் போது தூங்கவும் இடம் இருக்காது. எங்கள் அம்மா வந்து சமையல் கட்டில் படுப்பாங்க. நாங்கள் வந்து என் அண்ணனும் என் தம்பியும் வந்து ஒரு சின்ன ரூம் இருக்குது, அந்த ரூமில் நான் தரையில் படுப்பேன். எல்லாரும் வந்து கால் வைக்க கூட இடம் இருக்காது. ரொம்ப மழை, வீட்டில் வந்து மழை வந்துச்சுன்னா வீடு ஃபுல்லாக ஒழுவும், காவா தண்ணிலாம் உள்ளே வந்துடும்.
ம்.
எப்படி பண்ணுறது? அதுக்கு மெயினாக என்ன காரணம்னா, நம்ம வின் பண்ணால் தான் நம்ம வீட்டு நிலமை மாறும். இன்னும் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இன்னும் கஷ்டப்படக்கூடாது, எங்கள் அம்மாவும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நான் மெயினாக நினச்சி தான் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும். மெயினாக எங்கள் வீட்டு குடும்ப சூழ்நிலை சரியாகணும் அப்படின்னு.
ம். இப்போ நீங்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்க இல்லையாம்மா, இந்த உலக சாம்பியன் ஆகணும் அப்படின்ற ஆசைகள்ல நம்ம அப்பாவோட கனவை நிறைவேற்றணும்னு நினைச்சீங்க. இப்போ நிறைவேற்றிட்டதுக்கு அப்புறம் அப்பா இல்லையன்றது எவ்வளவு வருத்தமா இருந்துச்சு உங்களுக்கு?
அந்த ஸ்டேஜில் வந்து மைக்கில் கூடும்போது கீர்த்தனா லோகநாதன் கூடும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த டைமில் எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா அங்கே வரலனா கூட இங்கே டிவியில் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. அந்த டைம் வந்து எல்லார் பேரும் கூடும்போது நல்லா இருந்துச்சு. எல்லாருக்கும் அங்கே அப்பாலாம் இருக்காங்க, எனக்கு ஒன்று இல்லை சொல்லும்போது ஒரே அழுகையாக வந்துச்சு.
ம்.
வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரும் வந்து கை கொடுத்து அதே மாதிரி ஊர் மக்கள் எல்லாம் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க. மெயினாக எங்கள் அப்பா இருந்திருந்தா இன்னும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி, அப்பா இல்லை எனக்கு மெயினாக வந்து நான் வின் பண்ணணுன்னா வின் பண்ணி எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா இதை விட ரொம்ப இதாக பண்ணியிருப்பாரு.
இதெல்லாம் பார்க்க அப்பா இல்லை. ம்.
அவர் இல்லாத வருத்தம் ஒன்று தான்.
ஏன்னா நமக்கு அந்த carrom ஸ்ட்ரைக்கரை நம்ம அப்பா பிடிக்க சொல்லி கொடுத்து இன்னைக்கு world champion ஆகியிருக்காங்க, வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்காங்க. அந்த தருணம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையாம்மா? நீங்க நினைச்சு பாத்தீங்களா, 6 வயசுல ஒரு குழந்தை சும்மா carrom விளையாடுது, இன்னைக்கு உலக சாம்பியன் ஆகுறாங்க, அது எப்படி இருக்கு?
இந்த ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
ஆ.
ஸ்ட்ரைக்கரை கூட அவங்க அப்பா படத்தாண்டை வச்சுட்டு தான் எடுத்துகிட்டு போவாள்.
அப்படிதான் எடுத்துட்டு போவாங்க.
டெய்லியுமே அவங்க அப்பா படத்தாண்டை வச்சுட்டு தான் எடுத்துகிட்டு போவாள். அவங்க அப்பா படத்தாண்டை வச்சுட்டு என்னை எடுத்து கொடுக்க சொல்லுவாள்.
ம்.
நான் எடுத்து கொடுத்த பிறகு என் காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புவா ஊருக்கு போகிறது இருந்தா. அம்மா நீ ஆல் the best, நான் அவங்க என் காலை தொட்டு தான் ஆல் the பெஸ்ட்மா, பத்திரமா போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லி அனுப்புவேன்.
ம்.
அது மாதிரி அது அவங்க அப்பா இருந்தாக்கா அதுக்கு மேலே அவ கூடவே கொண்டு எந்த ஊருக்கு போகிறாலும் அந்த அந்த ஊரில் கொண்டு விட்டு வருவார்.
ம்.
இப்போ அவர் இல்லாதால இவ சிங்கலாக போய் கூட யார் துணையும் இல்லாமல் தனியாக போய் மாலத்தீவுக்கு தனியாக போய் கூட யார் துணையுமே இல்லை, ஒண்டியாக போய் சிங்கிளாக போய் இருந்து அத்தனை நாள் ஜெயிச்சுட்டு இப்போ வந்திருக்காங்க சார்.
தனியா தான் போவாங்க.
22 போனாங்க ஏர்போர்ட்டாண்டு 8ஆம் தேதி வந்தாங்க. 22 போனால் டெல்லியில் 10 நாள் கேம்ப்பு சார். அங்கே 10 நாள் கேம்ப்பு முடித்து 1ஆம் தேதி மாலத்தீவுக்கு போனாங்க.
ம்.
1ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் அங்கே மேட்ச்சு.
மேட்ச் 7 வந்தோம் ஏர்போர்ட்டுக்கு, 8ஆம் தேதி வீட்டுக்கு.
7 கிளம்பி 7 ஏர்போர்ட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு 8 வீட்டுக்கு வந்தாங்க.
இல்லம்மா, இப்போ மேட்சுக்கெல்லாம் போகும்போது அம்மா கிட்ட காசு கேட்கும் போது எப்படி இருக்கும் உங்ககிட்ட?
காசு கேட்கும் போது கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
அந்த டைமில் வந்து அவங்க அதுவும் வந்து இல்லைன்னு அது உள்ளுக்குள்ளே எனக்கு தோணும், கேட்கணுமா வேணாவா.
கேட்கலாமா வேணாமா தோணும்ல, அம்மா கஷ்டத்துல இருக்காங்க. ஆ.
ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து என் ஆசையை வந்து எப்பவுமே இது பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க.
ம். அம்மா அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
அவ்வளோ சப்போர்ட்டு.
ம்.
அதே மாதிரி அவங்க போட்டுனுக்கிற நகை எதனா இருந்தா கூட கழட்டி கொடுத்துருவாங்க. ஏன்னா நான் வின் பண்ணுவேன்னு அவங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு.
ஆ.
அது வந்து நகை கழட்டி தரும்போது நம்ம கண்ணு முன்னாடி பார்ப்போம் இல்லைங்களா? ஒரு ஒரு வீட்டிலலாம் இது மாதிரி தர மாட்டாங்க, இல்லைம்மா காசு இல்லை விட்டுருமா அப்படின்னு.
ம்.
ஆனால் என் முன்னாடியே எங்கள் அம்மா நகைலாம் கழட்டி தரும்போது எனக்கோசம் கஷ்டப்பட்டு தராங்களே, அதுக்கோசம் வின் பண்ணணும்.
ம்.
அதே மாதிரி எங்கள் அம்மா வந்து கொடுத்தாலும் அவள் தோக்குறாளோ ஜெயிக்கிறாளோ அவள் சந்தோஷம், விளையாடிட்டு வரட்டும்.
ம்.
நான் இது கொடுக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கோசமே நம்ம வின் பண்ணணும் அப்படின்னு.
ம். நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களா, நம்ம பொண்ணு தானம்மா கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், எதுக்கு விளையாடலாம் அனுப்புறீங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல?
சொல்லியிருப்பாங்க சார்.
ஆ.
எனக்கு அந்த கல்யாணம் பண்ணி இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆசை இல்லை. என் பொண்ணு எவ்வளோ தூரம் போகிறாலோ போகட்டும். கல்யாணம் என்ன, கல்யாணம் பண்ணவங்களாம் என்ன வாரிக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது.
ம்.
சாதிக்கட்டும், இந்தியாவுக்காக சாதிக்கட்டும், நம்ம சென்னைக்காக பேரும் புகழ் வாங்கி தரட்டும்.
ம்.
எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம்? நான் வயசு ஆகிப்போச்சு, இவ்வளோ சீக்கிரம் எல்லாரும் கேட்பாங்க, என்னம்மா எப்போ பாரு பொண்ணு லோயர் டிஷர்ட்டோடு சுற்றுது, அவள் கேரமில் இருக்கா அப்படி தான் சுற்றுவா, எங்கன்னா போனால் சுடிதார் போட்டு அனுப்ப வேண்டியது தானே, இப்படிலாம் பேசுவாங்க.
ம். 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 இப்படிலாம் பேசுவாங்க.
சுடிதாரா அவளுக்கு பிடிக்காதுமா, நான் நிறைய எடுத்து தான் வச்சுருக்கேன்.
ம்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் சுடிதார் போடுமானா கூட வேணாம்மா, நான் இப்படியே வந்துடுறேன், இதான் எனக்கு கம்ஃபர்டபுள் ஆகுது, வேற அந்த சுடிதார்லாம் ஒரு மாதிரி.
இன்னைக்கு அப்படி பேசுனவங்களாம் என்ன சொல்றாங்க?
இன்னைக்கு பேசுனவங்கெல்லாம் எல்லாரும் வந்து வாழ்த்துறாங்க, கை கொடுக்குறாங்க.
ஆ.
உங்கள் பொண்ணு இவ்வளோம்மா, நீ கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சிச்சு, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டியோ உன் பொண்ணு நிறைவேற்றிட்டாமா, இதுக்கு மேலே நீங்கள் நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, உன் பொண்ணும் கஷ்டப்பட்டுச்சு, நீயும் கஷ்டப்பட்டுட்ட, உன் பிள்ளைங்களும் கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்னு இந்த இப்போ நீங்கள் இதுக்கு மேலே உன் பொண்ணு உங்களை தலை தூக்கி விட்டுட்டா, இதுக்கு மேலே நீங்கள் நல்லா இருப்பீங்க, இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சுட்டா, இனிமே நீங்கள் நல்லா அடையாள ஏரியா வட சென்னை கீர்த்தனாவாயிட்டா.
ம். ம். இந்த ஏரியா வர ஒரு அடையாளமா மாறிட்டாங்க.
இப்போ வட சென்னை இருந்து இப்போ வட சென்னை கீர்த்தனா, எல்லாரும் இப்போ வட சென்னை கீர்த்தனா, இப்போ எல்லாரும் கீர்த்தனாவை தேடி வராங்க.
ம். ம். ம்.
கீர்த்தனா யார் யாரை தேடி போனாலும் அவங்கெல்லாம் இப்போ அவளை தேடி வராங்க.
ம்.
தேடி வர வச்சுட்டா அவ.
அதே மாதிரி இந்த வீடு வந்து ரொம்ப சின்ன வீடா இருக்குமா? ஒரு அடிப்படை வசதி கூட இல்லை. நீங்க சொன்னீங்க மழை பெஞ்சா ரொம்ப இதுவா இருக்கும்ன்ற மாதிரி.
எதுவுமே இல்லை சார். மழை பெஞ்சா ஒழுவோம் சார்.
ம்.
நாங்கள் படுக்க இடம் இருக்காது, நைட்டெல்லாம் உட்காந்துன்னு தான் இருப்போம். காவா ரோடை விட எங்கள் வீடு பள்ளம், ரோடை விட எங்கள் வீடு பள்ளம்.
ம்.
மழை வந்தாக்கா எங்கள் வீடு ரொம்பிடும். நான் காவாவில் கோணி வச்சு கொம்பு வச்சு குத்தி அடைப்பேன். அதை மீறியும் வந்துடும் சார்.
ம்.
வந்துட்டா நைட்டெல்லாம் என் பிள்ளைங்கள தண்ணி, என் பொண்ணு கூட தண்ணி வாரி ஊற்றும் சார். என் பொண்ணு இவ்வளோ பெரிய பிளேயர் தானே, என் பொண்ணு வாரி ஊற்றும் என்னை. ஏன்னா எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாதவங்க, எங்கள் அம்மாவால் குனிய முடியாது. என் பொண்ணு, என் சின்ன பையன், பெரிய பையன் 3 பேர் தண்ணி வாரி வாரி ரோட்டில் ஊற்றும்.
ம்.
படுக்க இவ்வளோ இடம் தான். வீட்டுக்குள்ளே வந்து பாருங்கள் சார் வீடு.
ஆமா பார்த்தேன், ரொம்ப குட்டி.
அந்த அந்த வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துட்டா அதுக்கப்புறம் நாங்கள் அது உள்ளே கூட நாங்கள் உட்கார கூட முடியாது இல்லை சார்.
அந்த வீட்டுல 2 பேர் கூட இருக்க முடியாதுங்க, எப்படி 4 பேர்?
அப்படிதான் சார் வாழ்கிறோம். என்ன சார் பண்ணுறது?
ம்.
வேற அடுத்த வீட்டில் போய் படுக்க முடியுமா? அடுத்த வீட்டில் ஒரு நாள் 2 நாள் வீடு தருவாங்க, காலமுறை தருவோமா?
ம்.
நம்ம தலைவிதி இதுதான், நம்ம வாழ்க்கை இதுதான் அப்படின்னு நினச்சி நான் இவ்வளோ காலம் வாழ்ந்துட்டேன் சார்.
உங்க பொண்ணு மாத்திட்டா இல்லம்மா?
எனக்கும் 50 வயசு ஆயிடுச்சு சார்.
ம்.
நானும் 50 வருஷ காலமாக நானும் இதுலேயே வாழ்ந்துட்டேன். இவ்வளோ கஷ்டத்தானே. எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்க நான் நல்லா இருக்கணும் என்ன சார் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லா இருப்பாங்க.
அதனால காவா தண்ணிலாம் எல்லாரும் போகிறவங்க வர்றவங்களாம் ஒரு மாதிரி பார்த்துட்டு போவாங்க. பெரியவன் கூச்சப்படுவான், அம்மா எல்லாரும் பார்த்துட்டு போகிறாங்கம்மா என்ன தான். அந்த ஒரு வயசு 24 வயசு சார் அவனுக்கு. அவன் ரொம்ப கூச்சப்படுவாம்மா, போகிறவங்க வரவங்களாம் பார்த்துன்னு போகிறாங்கம்மா, என்னை தண்ணி வாரி ஊற்ற சொல்கிறேன். பா பார்த்துன்னு போகட்டும், நமக்கும் ஆண்டவன் ஒரு நாளைக்கு கண்ணை திறப்பான், நம்ம இப்படியே இருக்கவங்க இப்படியே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
என் பொண்ணு என் சின்ன பையன் கூச்சப்பட மாட்டாங்க, அவன் ஒண்டிதான் செய்வாங்கப்பா. என் பிள்ளைங்க என்ன தொலை அவங்களே வாரி ஊற்றும்.
இப்போ உலகம் ஃபுல்லா உங்க பொண்ணை தெரியுது இல்லையாம்மா? நீங்க கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்கு.
தெரியுது சார். அதான் சார் ஊரே சொல்லுது, நீ கஷ்டப்பட்டதுக்கு எங்க ரோட்ல கொஞ்சம் தூரம் நடந்து போனா கூட உன் பொண்ணு ஜெயிச்சிடுச்சு, இந்தியாவை திரும்பி பார்க்க இந்தியாவுக்கே ஜெயிச்சு கொடுத்துட்டா உன் பொண்ணு, நீ உன் கஷ்டம் நீ பட்ட கஷ்டம்லாம் வீண் போகவே இல்லை, நீ இதுக்கு மேல நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
ஆ. ம். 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 இந்த வீட்ல இருந்து எப்படிம்மா நீங்க மேட்சுக்கெல்லாம் போகணும்னா நல்லா தூங்கணும், எப்படி இந்த வீட்ல எப்படி சமாளிச்சிருந்தீங்க?
நான் தூங்க விட்டுருவேன் சார். மேட்ச் இருந்தாக்கா அவளை மட்டும் சீக்கிரமா சாப்பாடு போட்டு அம்மா படுத்து தூங்கிடுமா அப்படின்னு சொல்லி அண்ணனுங்களும் ஹெல்ப் பண்ணுவானுங்க.
ம்.
கீர்த்தனா நீ மேலே படுத்துக்குமா, அண்ணன் கீழே படுத்துக்கிற, நான் அம்மா நாங்கள் எப்படியாவது படுத்துக்கிறோம் நீ தூங்கு அப்படின்னு சொல்லி அவளை தூங்க வச்சிருவானுங்க. மேட்சுக்கு 8 மணிக்கு அங்கே போனோன்னா 6 மணிக்கெல்லாம் எழுந்துக்குவா. ரெடி ஆகிட்டு 7:30க்கெல்லாம் ரெடியாக இருப்பான். ரெடியாக இருந்தோன்னே யாருன்னா பசங்க யாருன்னா வரணுன்னா இங்கே ஃபோன் பண்ணி வர சொல்லுவாள். வந்தோன்னா எல்லாரும் ஒன்றா மெட்ரோவில் ஏறி சார் போயிடுவாங்க. எந்த இந்த இடம்னு சொல்லி கொஞ்சம் அவங்க அப்பா இருக்கும் போதெல்லாம் அவரை கூட்டின்னு போக சொல்லுவாள். அவர் இதானதுக்கப்புறம் தவறிட்ட பிறகு இவளே எங்கெங்கே போனோம் கேட்டு கேட்டுக்குன்னு போயிடுறது சார், எங்கே வேணுமோ.
ம். ம்.
வீட்டில் அதான் சார் எங்கள் பார்க்கறதுக்கு வெளியேந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இங்கே இந்த எல்லா வீட்டை எங்கள் வீட்டு தெருவுலையே எல்லார் வீடும் வந்து பில்டிங் பெருசு பெருசாக இருக்கும்.
எங்க வீடு தான் சார் மோசம். எங்க வீடு தான்
எங்கள் வீடு தான் வந்து ரொம்ப சின்ன வீடாக இருக்கும். எல்லார் வீடும் பார்க்கும்போது எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க,
பாழடைஞ்ச வீடு மாதிரி இருக்கும்.
ம்.
நிறைய பேர், என்னடி இந்த வீட்டில் இருக்க, என்னம்மா இந்த வீட்டில் இருக்க, பார்க்குறோம் தெருவில் இருக்கிறாங்க ஆளுங்களாம். எங்கள் வீட்டில் வசதி இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறது, இந்த வீட்டில் தான் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது, எதனா வீடை கட்ட பாருங்கம்மா, எங்கள் வீட்டில் போதுமான வசதி இல்லை, அதேமாரி எங்களுக்கு எப்படி நாங்கள் கட்டுறது, எங்கள் வீட்டிலே நாங்கள் கஷ்டப்பட்டு எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அண்ணன் என் தம்பி தான் வேலைக்கு போகிறாங்க, எங்கள் அம்மா வீட்டு வேலைக்கு போகிறாங்க.
ம்.
அவங்கக்கிட்ட போய் சொன்னால் அவங்களும் கஷ்டப்படுவாங்க, நீங்கள் பேசுகிற இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கும் ஆசை இருக்கும், நம்ம இதே வீட்டில் இருக்கோமே, படுக்கவும் இடம் இல்லை, கப்பு வைக்க. எனக்கு வந்து வின் பண்ண கப்புலாம் வந்து இந்த மாதிரி ஷோகேஸில் அடுக்கி வைக்கணும் அப்படின்னு ஆசை. எல்லாரும் உள்ளே நுழையும் போதே அழகாக கப்புலாம் தெரியணும், அந்த மாதிரி எனக்கு அப்பத்துலேருந்தே ஆசை. அதே மாதிரி எல்லார் வீட்டுக்கும் போகும்போது ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு அப்படி இருக்கும். அக்கா நான் வீடு உள்ளே போய் பார்க்கும்போது சே நம்மளுக்கும் இது மாதிரி வீடு இருந்தால் நல்லா இருக்குமே, நம்ம வந்து படுக்கவும் வசதி இல்லை, கப்பு வைக்கவும் வசதி இல்லை. அதே மாதிரி நான் வாங்கின கப்புலாம் வந்து ஒரு நல்லா எப்படி சொல்கிறது, எல்லா கப்பும் வந்து வேஸ்ட் ஆகாமல் நல்லாயிருக்கும். ஆனால் என் வீட்டில் இருக்கிற கப்பு எல்லாமே இப்போ அந்த ஸ்டிக்கர்லாம் பிஞ்சு, ஏன்னா வந்து இந்த வீட்டில் இருக்கும் மழை வந்துச்சுன்னா வீட்டில் தண்ணி ஒழுவும், தண்ணி ஒழுகும் போது கப்பு வந்து வைக்கவும் இடம் இருக்காது, அந்த இடத்துல தான் வச்சாங்க.
ம்.
அந்த மழை தண்ணி ஒழுவி கப்பெல்லாம் வந்து இப்போது கொஞ்சம் நான் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அந்த கப்பு எடுத்து பார்க்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டு குடும்ப சூழ்நிலை சரியில்லையே, வீட்டில் வசதி இல்லை, அம்மாவும் திட்ட முடியாது, என்னம்மா இது கப்பை இப்படி வச்சுருக்கேன், என்ன இது மழை தண்ணி வந்து நான் வின் பண்ணது இப்படி வேஸ்ட்டாக போகுமா அப்படி அவங்களும் என்னால் கேட்க முடியல. ஏன்னா அவங்களும் இந்த வீட்டில் தான் இருக்காங்க, அவங்களும் எங்களை சின்னதுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க.
ஆனா உங்களுக்கு ஒரு இது இருக்கும்லம்மா, ஒரு carrom சாம்பியனா இருக்கும், இவ்வளோ கப்பு வின் பண்றோம், ஆனா அதை வைக்க கூட நம்ம வீட்டுல இடம் இல்லையேன்னு ஒரு கஷ்டம் இருக்கும்ல எப்பவுமே.
கண்டிப்பாக இருந்துச்சு. எனக்கு வந்து கப்பு வைக்க இடம் இல்லையே, தூங்கவும் வசதி இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு இருக்கும்போது வந்து இப்போ இந்தியாவுக்காக வின் பண்ணுறதுக்காக ஒரு 7th world cup carrom வந்துச்சு.
தூங்க வசதி.
நான் 52 சீனியர் நேஷனல் வின் பண்ணணுன்னு தான் வேர்ல்டு கப்புக்கு செலக்ட் ஆகிட்டேன். அது வின் பண்ணாதான் வேர்ல்டு கப்பே செலக்ட் ஆக முடியும். அதில் ஃபஸ்ட்டு வந்து அதுக்கப்புறம் இந்தியாவுக்காக வின் பண்ணோம் அப்படின்னு எனக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் வந்து எங்கள் கிளப்பும் சரி, எங்கள் வீட்டில் இருக்கிற ஃபுல் ஃபேமிலியும் சரி, நீ வின் பண்ணணும், நீ வின் பண்ணணும், நீ வின் பண்ணணும். அதே மாதிரி எங்கள் கிளப்பில் சிசி அகாடமியில்
அவ்வளோ வைராகியமா இருந்தீங்க. இந்த சூழ்நிலை மாறணும்னா நம்ம வின் பண்ணாதான் இது எல்லாமே மாறும்.
கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எல்லாரும் பாருமா ஒரு எல்லா பில்டிங்கும் பெருசு பெருசாக இருக்குது, நம்ம இப்படியே தான் இருக்க போகிறோமா, நீ வின் பண்ணாதாம்மா நம்ம வீட்டு தலையெழுத்து மாறும், நம்ம வந்து இதே வீட்டில் இருக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாரும் வந்து சப்போர்ட்
ம்.
ஆர்வப்படு
பண்ணாங்க, ஆர்வப்படுத்தி என்னை ஊக்கப்படுத்துனாங்க. நீ வின் பண்ணணும், நீ வின் பண்ணா நம்ம இதே வீட்டில் இருந்தால் முடியாதுமா. இப்போ அண்ணனுக்கு கல்யாணம்லாம் பண்ணால் இந்த வீட்டில் எப்படிம்மா ஒரு பொண்ணு வந்து வாழும் சொல்லுமா, அதுக்கு வந்து உன்னால் இப்போ அப்பா இல்லை, அண்ணன் வந்து வேலைக்கு போகிறான், அண்ணன் படிச்சிருந்தா பரவாயில்ல, தம்பி வந்து படிச்சிருக்கான்.
ம்.
இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து நீ ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்க, நீ வின் பண்ணாதான் நம்ம வீட்டு தலையெழுத்தம் மாறும், கண்டிப்பாக நீ வின் பண்ணுமா.
கண்டிப்பா.
வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்கரேஜ் பண்ணாங்க. அந்த என்கரேஜ் தான் வந்து நம்ம வின் பண்ணி நம்ம வந்து இது பண்ணோம்.
இவ்வளோ விஷயங்க சொன்னீங்க இல்லையா? இப்போ உங்களோட பெரிய ஆசைனா என்னம்மா?
பெரிய ஆசைனா எங்கள் அம்மா சின்னதுலேருந்து கஷ்டப்பட்டாங்க, இதுக்கப்புறம் கஷ்டப்படாமல் எனக்குன்னு ஒரு கவர்மெண்ட் வேலை. அதேமாதிரி எங்கள் வீட்டு குடும்ப சூழ்நிலை படுக்க கூட இடம் இருக்காது. வீடை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். எனக்குன்னு ஒரு ஆசைனா எங்கள் வீடு கட்டணும்,
வீடு
அம்மாவுக்கு ஒரு வீடு கட்டி
அம்மாவுக்கு
கட்டி தரணும்.
கொடுக்கணும்னு உங்களுக்கு ஆசை.
ஒரு வீடை கட்டித்தரணும்.
ஓகே. இந்த carrom வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் தான்மா, இல்லை நீங்கள் வேர்ல்டு கப்லாம் வின் பண்ணியிருக்கீங்க, ஆனால் மற்ற ஸ்போர்ட்ஸில் கிடைக்கிற அளவுக்கு இதுக்கு அட்டென்ஷன் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களாம்மா? இப்போ கிரிக்கெட், ஃபுட்பால்லாம் வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பார்க்குறாங்க, ஆனால் கேரமுக்கு அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்களோன்னு நினைக்கிறீங்களா?
கேரம்னானே வந்து நார்மல் சும்மா உக்காந்து தானே விளாட போகிறோம், ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
அதேமாரி கேரமில் வந்து இப்போது ஸ்டேட்டு, நேஷ்னல், டிஸ்ட்ரிக்கு அதெல்லாம் இப்போது வர வர அதேமாதிரி ஒரு ஒரு வீட்டில் குடும்ப சூழ்நிலை சரி இருக்காது.
ம்.
அதேமாரி எதாக இருந்தாலும் வந்து இப்போ வந்து சிஎம் சாரோ டெப்டி சிஎம் சாரோ ஊக்கப்படுத்துகிறாங்க. இதே மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். அவங்க வந்து ஊக்கத்தொகை கொடுக்கறது வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் குடும்ப சூழ்நிலை சரியில்லாமல் இது மாதிரி சிஎம் சார் ஹெல்ப் பண்ணுறதால எங்களுக்கு ரொம்ப என்கரேஜாக ஆகுது. சார் வந்து கொடுக்குறாரு, நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கணும் கேரமில் வின் பண்ணி. அவங்க வந்து கொடுக்கும் போது நம்ம வந்து நம்மளை நம்பி கொடுக்குறாரு CM sir, deputy CM sir. அதுக்காகவே நம்ம வின் பண்ணி தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கணும். இந்த கேரமை வந்து உலகம் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தணும். அதனால் நம்ம வின் பண்ணாதான் நம்மளால வெளிப்படுத்த முடியும்னு சொல்லி.
இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் வேர்ல்டு சாம்பியனாக இருக்கீங்களம்மா, யாரெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க?
மரியாதை sir.
Tamil Nadu Chennai district association Maria sir வந்து என்னோட கோச், அவருக்கு வந்து ரொம்ப நன்றி தெரியும் சொல்லிக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவர் எனக்கு சொல்லி கொடுத்து இப்போ இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வச்சிருக்காரு. அதேமாதிரி சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் அமுதவண்ணன் சார், அவரும் வந்து என்னை சின்னதுலேருந்து பார்த்து எனக்கு அப்போ 3 வயசுலேருந்தே அவர் தான் வந்து என்னை கூப்பிட்டு நிறைய மேட்சஸ் வந்து இங்கே நடக்குதுமா அங்கே நடக்குதுமான்னு சொல்லிட்டு அவரும் என்னை இட்டுட்டு போயிட்டு எனக்கும் நிறைய மேட்சஸ் என்னை வந்து வின் பண்ண வச்சிருக்காரு. அவர் காரணம். அதேமாதிரி நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா உங்ககிட்ட, நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், அதேமாதிரி நித்யராஜன் வந்தாருன்னு.
ம்.
அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி இப்போ நான் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்துருக்கேன். அவரும் ஹெல்ப் பண்ணிருக்காரு. அதேமாதிரி சசிகுமார் அவரும் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து என்னம்மா இன்னும் இந்த வீட்டிலே இருக்கீங்க, பொண்ணு வின் பண்ணாதாம்மா, அவரும் வந்து சின்னதுலேருந்து காசு கொடுத்து எனக்கு நிறைய மேட்சஸ்க்கு என்னை அவர் வின் பண்ண வச்சிருக்காரு.
ம்.
அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு.
அதே மாதிரி எங்கள் அகாடமியில் சிசிஏ அகாடமியில் வந்து எல்லா பசங்களும் வந்து அக்கா நீ வின் பண்ணணும், நீ வின் பண்ணணும்னு என்னை ஊக்கப்படுத்துனாங்க. அதேமாதிரி என் கிளப்பு சப்போர்ட்டும் எங்கள் வீட்டு ஃபேமிலி சப்போர்ட்டும், அதேமாதிரி வந்து மக்கள்லாம் நான் வின் பண்ணதுக்கப்புறம் என்னை இவ்வளோ பிரம்மாண்டமாக எங்கள் வீட்டில் அதேமாதிரி எல்லாரும் வந்து என்னை என்கரேஜ் பண்ணி என்னை இந்த ஊர்கோலமாக என்னை இப்படி இட்டுன்னு வருவாங்கன்னு நினைக்கல. அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே ஊர் மக்கள் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
எங்கள் கூடயே ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து எனக்கு வந்து எல்லா மரியாதையும் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இவ்வளோ பேர் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றிம்மா, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்தும் ஜெயிக்க முடியும்னு காட்டியிருக்கீங்க. நிறைய பேர் இதை பார்த்து இந்த கஷ்டம் வந்து இப்படியே இருக்காது, நம்மளும் முயற்சி பண்ணா ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆக முடியும்னு உங்களை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க.
நிறைய பேர்
ரொம்ப நன்றி.
கண்டிப்பாண்ணா, நன்றி.
ரொம்ப நன்றி.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.